வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி டைல் நம்பர் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டைல் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஏழு, செகண்ட் டைல் நம்பர் நானூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. டைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result அறுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது ஏழு எட்டு ஒன்பது அப்படியே ரம்மி நம்பர் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் போர்டு வந்து மாறி உட்காந்துருச்சு. நம்ம பிசியில் கொடுத்த நம்பர் ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏபி மட்டும் ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிக்கிறோம். இதுதான் நமக்கு இன்றைக்கி ஒரு வெற்றி. வேறு வந்து பெரிய வெற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே நண்பர்களே, நாம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. நம்ம ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது சி போர்டு, அது மிஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது ஏ போர்டு. அதாவது நம்ம இங்கே ஏ போர்டில் கொடுத்து சி போர்ட்லேயும், சி போர்டில் கொடுத்து ஏ போர்ட்லேயும் போர்டு வந்து மாறி நமக்கு வந்துருச்சு. அதனால் செட் ஆகாமல் போச்சு. ஆனால் ரெண்டு ஒம்பதாம் நம்பரும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம், ஏழாம் நம்பரும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம். போர்டு சேஞ்ச் ஆனதுனால இன்றைக்கி எந்த ஒரு வின்னிங் இல்லாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு நம்ம எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏபிபிசி ஏசியில் எழுபத்தி எட்டு ஏபி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்துருச்சு. ஆனால் ஏழாம் நம்பர் வந்து நம்ம கணக்கு போட்ட மாதிரியே போர்டில் வந்துருச்சு. ஆனால் என்னென்னா பிசியில் கொடுத்துருந்தோம், போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்னென்னா ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி பிசி கூட நம்ம செட் ஆகாமல் போச்சு. இன்றைக்கி பிசி எண்பத்தி ஒம்பது, நம்ம வந்து பார்த்தோம்னா இங்கே எழுபத்தி எட்டு அப்படிங்கிறது வந்து மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே மேட்ச் ஆச்சு. மற்றபடி எதுவுமே நமக்கு செட் ஆகாமல் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினாலு ட்ராவோட guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only. Friends, இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை நம்ம பார்த்துடலாம். ஏ போல் எட்டு வந்து முப்பது நாள், ஒன்பது வந்து இருபத்தொரு நாள், ஆறு வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போல் ஒன்று வந்து முப்பத்தெட்டு நாள், மூணு வந்து இருபது நாள், ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போல் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போல் ஆறு வந்து முப்பத்தோரு நாள், ஏழு வந்து முப்பது நாள் ஆகுது. சி போல் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு, இருபத்தெட்டு, நாற்பத்தெட்டு, இருபத்தஞ்சு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கனால மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப அடிப்பாங்க. அதனால் ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டு நம்பர் நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு, இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் மை டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல்போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர். திரும்ப வந்து ரிப்பீட் ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஒரு வேளை ஏழாம் நம்பர் வரலன்னா அதுக்கு பவர் ரெண்டாம் நம்பர் வந்துடும். ஸோ அதனால் வந்து ரெண்டாம் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த ஏழு ரெண்டு தான் அதிகமான கணக்கில் வருது. அதிக கணக்கில் வரதுனால நம்ம வந்து இந்த ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகாதாங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர். திரும்பவும் எட்டாம் நம்பர் வந்தாலும் வரலாம். அதே மாதிரி எட்டு வரலன்னா நாலாம் நம்பர் வரலாம். ஏன்னா நேற்று அடித்த result வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது. எழுநூற்றி எண்பத்தி ஒம்பதில் நான் ஏழாம் நம்பர் எடுத்துருக்கிறேன், எட்டாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். ஏன்னா ரிபீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எண்களில் ஏதோ ஒரு எண்கள் வந்து ரிப்பீட்டட் கொண்டுடுவாங்க. அதனால் வந்து எட்டாம் நம்பர் எடுத்திருக்கேன். கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். என் கணக்கில் அப்படி தான் வருது. அப்படி வரலன்னா நாலாம் நம்பர் வரும். ஸோ நான் பிசியில் தான் கொடுத்துருக்கிறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தில்லுக்கு திட்டாக கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்து எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துருவோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தெட்டு, இரநூத்தி எண்பத்தி நாலு, நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.